முளைக்கட்டிய பச்சை பயிறு கிரேவி நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சுவையான பச்சை பயிறு கிரேவி எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. பச்சை பயிறு நல்லா ஊற வச்சாச்சு. நாளைக்கு காலங்காத்தால நம்ம நல்லா முளை வந்ததுக்கப்புறமா வேக வச்சு செய்யலாம். பச்சை பயிறு நல்லா முளை வந்துருக்கு பாருங்கள். இதை நல்லா அலசிட்டு நம்ம மறுபடி இதை வேக வச்சுக்கலாம். இது கூட இந்த பயிருக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது கூட ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு வேக வைக்கலாம். வேக வைக்கலாம் நம்ம. பருப்பு ரெண்டு விசில் வந்துட்டு இதை நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, ஒரு எட்டு பல் போல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். வாசனை பொருட்கள் வச்சுருக்கேன். அப்புறமா அப்புறம் ஒரு பெரிய தக்காளி ஒன்று, இவ்வளோதான். நல்லா பயிர் வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கை தூக்கி தனியாக வச்சுக்கலாம் நம்ம. இந்த பருப்பை நம்ம இப்படி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டாச்சு, வாசனை பொருட்கள் போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, பூண்டு வச்சுருந்தாலும் அந்த பூண்டையும் உள்ளே போட்டுக்கலாம். பூண்டு பச்சை வாடை போயிட்டு தக்காளி பழத்தை உள்ளே போட்டுக்கலாம். இது கூட குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு சின்ன சிட்டிகை போட்டுக்கலாம். அது கூட இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். வேக வச்ச பச்சை பயிர் இருக்குல்ல, முளை கட்டின பச்சை பயிர், அதையும் போட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு நமக்கு எவ்வளோ கட்டியாக வேணும்னா கட்டியாக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சு இறக்கிடலாம். கிரேவி நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நமக்கு உப்புலாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பருப்பில் உப்பு போட்டு வேக வச்சோம். எனக்கெலாம் உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கணும். கிரேவி ரெடி ஆகிட்டு பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு, நல்லா ரெடி ஆகிட்டு. எனக்கு இந்த மாதிரி கட்டியாக இருக்கிறது போதும். உங்களுக்கு இன்னும் கட்டியாகணும்னா கொஞ்சம் நேரம் வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சு வேக விட்டுக்கோங்க. கரெக்டாக நான் ஒரு பத்து நிமிஷம் வச்சேன், ரெடி ஆகிட்டு. இது பூரி சப்பாத்தி அதுக்கெலாம் இது கிரேவி நல்லாயிருக்கும்.